2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பக்கம் சொல்லிட்டு தான் வரேன் துலாம் ராசி நேயர்களே. உங்களுக்கு அதாவது ஒரு குழந்தை ஜனனமானவனை எப்படி அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து எப்படி நம்ம ஜாதக பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மாதங்களில் உங்கள் ராசிக்கு, துலாம் ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எப்படிலாம் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற மையமாக கொண்டு தான் நாம் பலனை சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பஞ்சம சனியிலேருந்து நீங்கள் சஷ்டாச சனிக்கு போயிட்டீங்க. ஓகேங்களா? அப்போ பஞ்சம சனிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. சஷ்டா சனி பார்த்தீங்கன்னா ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது தான், ஒன்றும் பெருசாக ஒரு பாதிப்பு இல்லை. ஓகேங்களா? Right, okay. சரி, அப்படியே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு அஷ்டம குரு. ஓகேங்களா? அப்போ இந்த அஷ்டம குருவில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே வரக்கூடிய வரும். பலனை பார்த்தலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது துலாம் ராசிக்கு யாருங்க அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ 1 கூட 8 கூட அவரே தான் வரார். அப்போ அந்த ராசி அதிபதி வந்து தன் சாந்தத்துக்கு 6ல் ராசிக்கு மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதம். அப்போ 3 கூடி 6 கூடையவன் அந்த அந்த இந்த அதிபதியோட சாரத்துலேயே அவர் அங்கே வக்கரம் பட்டு பயணிக்கிறார் அதே வீட்டில். ஓகேங்களா? அப்போ அது அந்த இடத்துல உச்ச நிலை தான் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையவன் ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு 3, தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 6ல் அதே நிலையை பெறார். 2 கூட 7 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ 2 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு 9 ராசிக்கு 10ல் கடகத்தில் பூசம் 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். கேதுவோட பார்வையால் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? அடுத்தது 7 7 கூடையவன் மேசவா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் அதே நிலையை பெறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 6 கூடையவன். அந்த 3 கூடை 6 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு பகவான். அப்போ அந்த 3 கூடை தனுசு குரு தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் ரிஷபத்தில் மிருகசீரிசம் 1ஆம் பாதத்தில் 2 கூடை 7 கூடை செவ்வாய் சாரத்தை தான் அவர் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த 6 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா மீனக்குரு தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 8ல் அதே நிலையை பெறார். ஓகேங்களா? அப்போ 8 கூடிய அந்த சுக்கிரனும் அந்த 6 கூடிய குருவும் அதாவது பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர வீட்டில் குருவும் குரு வீட்டில் சுக்கிரனும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடையவன் 5 கூடையவன் யார்? நம்ம சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 4 கூடிய மகர சனி தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 6ல் பூரட்டாதி 4ஆம் பாதம் அந்த 3 கூடி 6 கூடிய சாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா புஷ்கர சுவாமி பயணிக்கிறார். அப்போ 5 கூடிய கும்பசனி அதே தன் சார் 2ல் அதே வீட்டில் அப்படியே பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தோம்னாக்கா 11 கூடிய சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு துலாம் ராசிக்கு பாதகாதிபதி லாபாதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 6ல் ரேவதி 2ஆம் பாதத்தில் 9 கூடிய 12 கூடிய சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 10 கோடி 10 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 11ல். ஓகேங்களா? அப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் 1ஆம் மாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சாரி உத்தரம் பூரம் 3ஆம் மாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? புஷ்கர மாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த 1 கோடி 8 கோடி சாதம் தான் அவர் 10 கோடியும் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் போயிட்டுருக்கார். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக பலனு போயிடலாங்களா? சரி, பலனு போயிடலாம். எவ்வளோ நிமிஷம் சொல்லிருக்குது? 4 நிமிஷம் சொல்லிருச்சா? ரைட், ஓகே, ரைட்டுங்க. சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசி அந்த ராசி அதிபதி நீங்கள் துலாம் ராசிக்காரங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு போயிட்டுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் கிரகங்கள் அப்படியே வந்துட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் வருது அப்படின்னு கேட்டாக்கா, போன மாதம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னாலுமே அதாவது உங்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்கும். அப்போ நீங்களாக போய் பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயும் மாட்டிக்கூடாது. யாரும் ஒரு ஜாமீன் போடுறேன், முன்னே போய் நிற்கிறேன், இல்லை நானாச்சும் பாப்பா வாங்குறது, இல்லை கௌரவத்துக்காக இதை கடன் உடனே வாங்கி செஞ்சிட்றது, அப்புறம் மாட்டிட்டு முழிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். அப்போ நோய்க்கு மருத்துவம் பார்க்குறது, இது நடக்குமா நடக்கும். அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நோயாளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அத்தனைக்கு நான் பார்த்தீங்கன்னாக்கா தீர்வு பார்த்து நலிவு வந்துடணும். கழுவுருமை நழுவுருமானி நாம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்கா பெருசாக அதில் ஜெயிக்க முடியாது, வம்பு வழக்கில் மாட்டிக்கும். அப்போ ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் மேலே ஒரு மோகமும், ஆண்களுக்கு ஆண்கள் ஆண்களுக்கு பெண்கள் மேலே மோகமும், பெண்களுக்கு ஆண்கள் மோகமும் இந்த இடத்துல வரவே கூடாதுங்க. அப்போ வந்ததுனா அந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக வச்சு இந்த இடத்துல செஞ்சிடும் நம்மளை. அதெல்லாம் பார்த்து உஷாராக சுதம் நிதானமான போக்கில் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருளாதாரனால இதெல்லாம் என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில், அதாவது நல்ல ஒரு பாயிண்டை பொறுத்தாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு கவனத்தோடு இருந்தோம்னாக்கா பொருளாதாரத்தால் பெருசாக பாதிப்பு வராதுங்க. குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம், ஒரு சிறப்படையக்கூடிய சூழ்நிலை இருக்குமான இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது இப்போ நம்ம திருமண காலங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திருமண காலங்கள் நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் நம்ம கொடுக்குது அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக காதல் திருமணம், விரும்பிய திருமணம், விரும்பியது காதல் திருமணம் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ அரேஞ்ச் பண்ணி விரும்புறது இருக்குது, விரும்புவாங்க, அதிகம் காதல் பண்ண மாட்டோம், உடனே திருமணம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அதான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ அரேஞ்ச் மேரேஜ், அப்போ காதல் திருமணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இருக்குது தானே இருக்குது. வரக்கூடிய வரன் வரவங்க பட்டத்தாரியாக, இல்லை நல்ல தொழில்காரியாக, தொழில்காரங்களாக, இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருமானம் ஆல்ரெடி கைவசம் இருக்கிறவங்களாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பாங்க. அது நம்ம பெரிய ஒரு லாபமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பு இருக்குதா, அப்போ இந்த மாதிரி கால திருமண காலங்கள் இருக்கலாமா, பண்ணலாம்.
அப்புறம் அப்போ பங்குனி மாதமாக இருக்குது, எப்படி நீங்கள் பண்ணலாம்? பங்குனி மாதத்தில் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுங்க. அடுத்த சித்திரையில் பண்ணுற பண்ணலாம், வைகாசியில் பண்ணலாம். இந்த மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டுச்சுன்னா இது விடாது, நம்மளை எது ஒன்று பண்ணி லாக் பண்ணி முன்னாடி முடிக்க பார்க்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காரணங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருக்குதா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடை தாமதத்தை கொடுத்து தான் வெற்றி கொடுக்கும், எடுத்துன்னு வெற்றி கொடுக்காது. அப்போங்களா? அப்போ சிறு பையன் கூட அலைச்சல் கொடுக்கும், தடை தாமதத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இளைய சகோதர சகோதரன் இந்த காலகட்டங்கள் கடை பிரச்சனை வம்பு பிரச்சனை போய் மாட்டிக்குவாங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ நான் எடுக்கிற முயற்சி பார்த்தீங்கன்னா உஷாராக சூதனமாக எடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, கடன் வாங்குறீங்க. ஓகேங்களா? இது மாதிரி நபராக இருக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆட்களை போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மருத்துவ கிளினிக் நடத்தலாம் சரி, நீங்கள் அடிமை வேலைக்கு போகிறீங்களா, கூலி வேலைக்கு போகிறீங்களா, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா, இல்லை ஆளை சப்ளை பண்ணுற தொழிலை பண்ணிட்டு இருக்கிறீங்களா, ஒரு லைன் பார்க்குறவங்களா இருக்கிறீங்களா, அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் பெருசாக கொடுப்பனை இல்லைங்க. கொஞ்சம் மத்தியமான நிலையில் தான் இருக்குது. பார்த்து உஷாராக சூதனம் நிதானமாக பண்ணுங்கள். இல்லைன்னா கண் எதிர்ப்பில் தவறு நடக்குது, கண் எதிர்ப்பில் நஷ்டமாகும். அதுக்கு நம்ம இழக்கக்கூடிய தருணமாக நம்ம இருந்துருவோம். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அது தாய் மாமன் உறவுகளை பார்த்து உஷாராக இருங்க, வளர்ப்பு தாய் உஷாராக இருங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மேலே கடை வாங்குறது, வண்டி மேலே கடை வாங்குறது அந்த காலகட்டம் வருமானம் கேட்டால் வருங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகன தொழில் பண்ணுறவங்க, புரோக்கர் அமைப்பில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாராக இல்லைனாக்கா ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கடனால் ஏறுவீங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருவாய் வருமானம் கேட்டால் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடு வாசல் இருக்குதுனாக்கா அது மூலியம் வருமானங்கள் வரும். அப்போ அதுலேயும் குடியிருக்கிறதுனா நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இப்போ குழந்தைங்க வேலைக்கு போகிறாங்களா, அந்த வேலைக்கு போகிற மூலியமாக நம்ம வருமானங்கள் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க புதுசாக இப்போ அப்ளை பண்ணுறாங்களா, அப்ளை பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். அப்போ அரசியல்வாதிங்க, மாந்திரிகம், ஜோதிடம், மாந்திரிகவாதி, ஜோதிடம் பார்க்குறவங்க, அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு தொழிலாக இருக்கிறவங்க, அதில் பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருவாயோடு பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தடை தாமதத்தை கொடுத்து ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு சுணக்கத்தை கொடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் வீண் வம்பு வழக்கில் மாட்டக்கூடிய தருணமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். யாருக்கும் கையெழுத்து போடுறதோ ஜாமீன் போடுறதோ போய் முன்னாடி நிற்கிறது இருக்கக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசிக்கு பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, ஓகேங்களா, பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இல்லைன்னா வச்சு செஞ்சிடும். அப்போ இந்த காலத்துக்கு இரண்டாம் திருமணம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணவங்க பார்த்து உஷாராக இருங்க. ஒரு வாக்குவாதங்கள் ஏதாவது வரும், கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. அப்போ சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போது நீங்கள் சிறந்த ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்களா, ஒரு ஆன்மீகத்தை தொழிலாக பண்ணுறீங்களா, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க, ஒரு பெரிய கல்லூரி தொழில் பண்ணுறவங்க, பெரிய ஆசிரியராக இருக்கிறவங்க, ஒரு பிராமணருங்க, ஓகேங்களா? பிராமணன் ஐயர், ஓகேங்களா? அப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, இந்த மாதிரி பூஜை சாமி சம்மந்தப்பட்ட தொடர்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பெருசாக ஒரு நல்ல ஒரு குடுப்பனை இல்லைங்க. ஒரு மத்தியமான நிலை தான் இருக்குது. பார்த்து ஒரு சூதானமான நிலையாக இருக்கணும். இது நிலையாக இருந்தோம்னாக்கா நம்ம ஜனங்களாம் ஜாதகம் வலுத்திருந்ததுன்னா சிறப்பு பலனை கொடுக்கும், இல்லை வச்சு செஞ்சுட்டு போயிடும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் PhD படிக்கிறீங்களா, உயர்கல்வி படிக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் பெருசாக பிரச்சனை கொடுக்காது, ஒரு லெவலாக போயிட்டுருக்கும். ஆரம்ப டச் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துட்ருக்கும், ஓகேங்களா? டைம் என்ன ஆகிட்டு இருக்குது? டைம் 10க்கு மேலே ஆயிடுச்சா? சரி, ரைட், ஓகே ஓகே நேயர்களே, இதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனகால ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா பரிகாரம் நான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் நேர்முகம் ஜாதகம் போகும் சிறப்பாக நான் பலன் நான் பார்த்தலாம், ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.